எல்லாம் குளிப்பாட்டிட்டோம். இன்னைக்கு பொம்பளை பிள்ளைய மாடை போயிட்டோம்னா ஆற்றுக்கு தான் போகிறோம். ஊருக்குள்ள தண்ணி விளையாண்டா பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டுக்கு போய் குளிச்சு முழுகி துவைச்சிட்டு வாரோம் நாங்கள். அப்படி இருக்க நேரத்தில் பின்னிக்கோக்கு கர்ணர் பகிர்ந்து விட்ட தண்ணியை அவர் கொண்டு வந்த தண்ணியை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்கள் எந்த காலத்தில் என்னைக்கு வந்தீங்க? அந்த காலத்துல காடு வெட்டி கருப்பத்தவர், ஆனை வெட்டி ஆங்கத்தவர், இவங்கெல்லாம் போய் முல்லை பெரியாறு வாய்க்காலில் போய் பூரா வெள்ளத்தில் அரிச்சு போய் நோய் நொடியில் எத்தனை இன்ஜினியர் சேர்த்துருக்காங்க. அவருக்கு கர்ணர் பின்னிக்கோக்கு மனைவி இறந்து, அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் இறந்து, அவங்க சொத்தெல்லாம் அழிஞ்சு அவர் கொண்டு வந்து இந்த குடிநீரை கூடலூருக்காக கொண்டு வந்த தண்ணியை இதை கொண்டு போய் நீங்க குடிநீர் திட்டம் மதுரை கொண்டு போனோம்டா. மதுரையில் இருக்க ஆளுகெல்லாம் தண்ணியில அம்மா சாதிச்சு அவங்க பூராமே மந்திரி எல்லாம் வெள்ளை வச்சட்டியை உடுத்திக்கிட்டு நீச்சல் குளம் கட்டணும். அவங்க பொண்டாட்டி பிள்ளைய பூரா மில்லு வச்சு நடத்தணும். அந்த மில்லுக்கு ஆயிரம் பேருக்கு தண்ணி அடிக்கவும் கழுவுறதுக்கு அவங்களுக்கு எத்தனை லிட்டர் லிட்டர் தண்ணி தேவைப்படுது. அவங்க கம்பெனி வச்சு சோடா கம்பெனி, கலர் கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனிகளை கொண்டு வந்து அவங்க துவக்கணும். அவங்க எல்லாம் அதில் பங்கு வாங்கணும். இந்த ஆஃபீஸர்கள் பூரா கமிஷன் வாங்கணும். மந்திரிகள் பூரா சட்டசபையில் செலவழிச்சுட்டு உட்கார்ந்த துட்டை பூரா இப்போ எடுக்கணும். இதுக்காக நீங்க கூடலூர் நோண்டி பார்க்குறீங்களா? நல்லா நினைச்சு பாரு. நாங்கெல்லாம் பூமியை கெஞ்சி மலையை கெஞ்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க வாட்டில் பிடிச்சிட்டு செஞ்சுக்கிறது என்ன அர்த்தம்? கேரளா.